கண்ணெதிரே தோன்றினாள்.
சரி சாமி, இவ்வளோ பெரிய கோவில்ல கண்டிப்பா சிசிடிவி கேமரா இருக்கும்ல?
கோவில்ல எல்லா இடத்துலயும் சிசிடிவி இருக்கு. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து சிசிடிவி கேமரா எதுவும் வேலை செய்யல தம்பி.
என்ன சாமி சொல்றீங்க? இவ்வளோ பெரிய பூஜை பண்றோம்னு சொல்றீங்க, நம்ம ஊர் இல்லாம வெளியூர்ல இருந்து வருவாங்கன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கிறப்ப சிசிடிவி வேலை செய்யலன்னு சொல்றீங்க.
சிசிடிவி கேமரா எப்பவும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். சிலை திருடு போன உடனே தர்மகர்த்தா மூலியமா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க முதல்ல வந்து விசாரிச்சுட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிற கண்ட்ரோல் ரூமுக்கு தான் போனாங்க. ஆனா அங்க ஏற்கனவே ஒயரெல்லாம் கட்டாகி பிரதோஷ பூஜை அப்போ வேலை செய்யாம இருந்திருக்கு தம்பி.
சக்தியை காப்பாத்துறதுக்கு நம்ம கிட்ட கடைசியா இருந்த இந்த ஒரு ஆதாரமும் போயிடுச்சு.
நான் வேற ஏதாவது சொல்லணுமா தம்பி?
ஓ, ஒன்றும் இல்லை சாமி, இனிமே நான் பார்த்துக்கிறேன்.
கவலைப்படாதீங்க தம்பி, உங்களுக்கு அந்த சிவன் கூட இருப்பாரு. எனக்கு பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் தம்பி.
ஆ வாங்க.
அங்கிள், அங்கிள், அன்னைக்கு நடந்த பூஜை வீடியோ வேணுமா? நீங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறத நான் கேட்டேன்.
ஆமா பாப்பா, அதான் சிசிடிவி எதுவும் ஒர்க் ஆகலன்னு அப்பா சொன்னாரு.
ஆனா அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு.
உங்ககிட்ட இருக்கா?
ஆமா அங்கிள், எந்த இடத்துக்கு போனாலும் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நான் செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி அன்னைக்கு நடந்த பூஜையையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ பாப்பா, அந்த வீடியோ எனக்கு காட்டுறியா?
சரிங்க அங்கிள்,
ஆ பாப்பா, இந்த வீடியோவை என் ஃபோனுக்கு அனுப்பிக்கவா?
அனுப்பிக்கோங்க அங்கிள். உங்களுக்கு தேவைப்பட்ட எடுத்துக்கோங்க
ம், இந்தா பாப்பா, நீ செஞ்ச இந்த உதவியை என் வாழ்க்கை முழுக்க நான் மறக்க மாட்டேன்.
அங்கிள். ம், சரிங்க அங்கிள்.
நான் வரேன்.
சக்தி இப்ப ஜெயில இருக்கிறதுக்கு காரணம் என் அம்மாவும் அந்த அனிதாவும் தான். ஏற்கனவே சக்தியை கொலை செய்யற அளவுக்கு போனவங்க இப்ப சக்தி பொழைச்சி மறுபடியும் உயிரோட அந்த வீட்டுக்கு வந்ததுதான் ரெண்டு பேருக்குமே பெரிய பிரச்சனையா இருக்கு. அதான் ஏதோ பெருசா பிளான் பண்ணி சக்தியை சிலை திருட்டு விஷயத்துல மாட்டி விட்டுருக்காங்க. பாவம் சக்தி, நாம தான் இப்ப ஏதாச்சும் பண்ணணும்.
எவனோட குடும்பத்தையாவது கெடுக்கிறதுக்கோ இல்ல யாரையாவது போட்டு தள்ளுறதுக்கோ நான் மட்டும்தான் இப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா இப்போ இந்த திவ்யா எதையோ ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டு இருக்காளே, ஒருவேளை நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு எதுவும் பிளான் பண்றாளா? எதுக்கும் நாம உஷாரா இருக்கணும்.
என்ன திவ்யா, சக்தி பத்தி யோசிச்சுட்டு இருக்கியா?
ஆமா அருண், எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. நம்ம குடும்பத்துல இப்போ ஒண்ணு போக ஒண்ணு கெட்டதாவே நடக்குது. ஒரு பக்கம் அத்தை அடிபட்டு இப்படி படுத்த படுக்கையா கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் சக்தியை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல அவளை பெயில்ல எடுக்க ஒரு லாயரை பாப்போமா? இந்த பக்கம் அத்தையோட உடம்பு இப்பதான் கொஞ்சம் சரியாய் வருது. இந்த நேரத்துல இவங்க பக்கம் இருக்கிறதா? நம்மள சுத்தி நடக்கிறது எல்லாத்தையும் பாக்குறப்ப எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு அருண்.
திவ்யா, முதல்ல அழாத. நீ அழுவுறத பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நீ தானே திவ்யா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவ, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை பார்த்து நாம பயந்து ஓடக்கூடாது, அந்த பிரச்சனை தான் நம்மளை பார்த்து பயந்து ஓடணும்னு. நீ தானே அவ்வளவு தைரியமா பேசுவ. உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே உன்னோட தைரியம் தான் திவ்யா. தயவு செஞ்சு அழாத.
என்னால முடியல அருண்.
இங்க பாரு திவ்யா, அழாத. நீ இப்படி உடஞ்சு போய் எழுதா நான் என்ன பண்ணுவேன்? எனக்குன்னு யார் இருக்கா சொல்லு?
அருண், தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாதீங்க. என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்க கூட நான் துணையா இருப்பேன்.
எனக்கு ஒன்றும் புரியல திவ்யா. ஏதோ கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. அடுத்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு என்னால யோசிக்க கூட முடியல. அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிவா சாருக்கு கால் பண்ணி பேசினேன்.
அண்ணன் என்ன சொன்னாரு? அவருக்கு சக்தினா ரொம்ப பிடிக்கும். வெளியில அவரு காட்டிக்கலனாலும் அவரு ரொம்ப உடைஞ்சு போயிருப்பாரு.
ஆமா திவ்யா, அவரோட குரலே சரியில்லை. கண்டிப்பா அவர் ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாரு. அவர் ஏற்கனவே லாயர்கிட்ட பேசிட்டாராம்.
லாயர் என்ன சொன்னாரு? கண்டிப்பா சக்திக்கு பெயில் கிடைச்சிரும்ல?
நெக்ஸ்ட் 2 days Saturday சண்டேங்கிறதுனால இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாதான். எந்த ஃபார்மாலிட்டிஸாக இருந்தாலும் மண்டே தான் ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சிவா சார்கிட்ட அட்வொகேட் சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு எதுவுமே செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல தான் சிவா சார் இருக்காருன்னு சொல்லலாம். ஆனா கண்டிப்பா சக்திக்காக சிவா சார் ஏதாவது பண்ணுவாரு.
பேஷண்ட் கண்முழிச்சிட்டாங்க.
என்ன ரத்னம் இவ்ளோ நடந்திருக்கு? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. மத்தவங்க சொல்லிதான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
இல்லம்மா, பிரச்சனை இல்ல, என்ன பண்றதுனே தெரியல. அதுவும் இல்லாம நீங்க வேற ஊர்ல இல்ல.
ருத்ரா கிட்ட சொல்லலைனாலும் என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
என்ன ரத்னம், நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம், நீ எதுவுமே பதில் சொல்லாம ஏதோ யோசனையிலேயே இருக்க.
அது ஒன்றும் இல்லை ருத்ரா, நம்ம திடீர்னு சொல்லாம கொள்ளாம இங்க வந்துட்டோம்ல, அதான் ரத்தனம் கொஞ்சம் டென்ஷனா இருக்கார் போல இருக்கு.
சரி, சீதா இப்ப எப்படி இருக்கா? நாங்க போய் பார்க்கலாம்ல?
அவ உன்னையோ இல்ல நீ அவளையோ பாத்திரவே கூடாதுன்னு தான் அவளோட கதையை முடிக்க பிளான் பண்ணேன். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. இப்ப சீதா மட்டும் ருத்ராவை பார்த்தா கண்டிப்பா வாயை திறந்து உண்மையெல்லாம் சொல்லிடுவா. என் கதையே முடிஞ்சிருமே.
என்னாச்சு ரத்னம் உனக்கு?
அம்மா,
எதுவுமே பேச மாட்டேங்கிற?
வாங்கம்மா, பார்க்கலாம் வாங்க.
இப்ப எப்படி இருக்காங்க டாக்டர்?
மேடம், ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா இவங்க உயிர் பிழைக்க மாட்டாங்க. இனிமே இவங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். 90% பாசிபிளே இல்லைன்னு நாங்க நினைச்சோம். ஆனா உண்மையிலேயே இவங்க உயிர் பிழைச்சதுக்கான ரீசன் இவங்களோட மன தைரியம்தான். இந்த உலகத்துல அவங்களுக்கு முடிக்க வேண்டிய காரியம் ஏதோ ஒண்ணு இருக்கு.
ஐயோ, நம்ம வாழ்க்கையில எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது இப்ப நடந்துகிட்டு இருக்க. சீதா வேற கண்ணை முழிச்சிட்டா. ஏற்கனவே எப்படா ருத்ராவை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பா. இப்ப என்னடானா எல்லாமே இந்த சீதாவுக்கு சாதகமா இருக்கே. எந்த தப்பும் நடந்துடக்கூடாது, நடக்கவே விடக்கூடாது.
அத்தை, நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்க பழையபடி வந்துருவீங்கன்னு. பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு.
அச்சச்சோ, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு கூடிட்டாங்களே, இது தப்பாச்சே. இப்ப ஏதாவது பண்ணி சீதாவை ருத்ரா கிட்ட பேச விடாம செய்யணும். சீதா, நீ கண்ணை முழிச்ச உடனேதான் சுய நினைவுக்கே வந்த. நீ இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல சீதா, நினைச்சு கூட பார்க்க முடியல.
மாமாக்கு அத்தை மேல இத்தனை நாள் வராத பாசமும் கண்ணீரும் இப்ப எங்க இருந்து வந்துச்சு? ச்சே, இந்த உலகத்துல உண்மையா இருக்கிறவங்களுக்கு மதிப்பும் இல்ல, மரியாதையும் இல்ல. போலியா இருக்கிறவங்களையும் பொய்யா நடிக்கிறவங்களையும் தான் இந்த உலகம் நம்புது.
பாத்தீங்களாங்க, ரத்னா அவர் மனைவி மேல எவ்வளவு உயிரிய வச்சிருக்காருன்னு. கடவுள் நல்லவங்களுக்கு தான் கஷ்டத்தை எப்பவும் கொடுப்பாரு போல. ரத்னம், கவலைப்படாத. உங்க வாழ்க்கையில இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
ருத்ரம்மா வயித்துல பிறந்த பொண்ணுதான் சக்தி.